சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து இஸ்ரேல் சொல்றாங்க, எஜிப்ட் வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன நிலவரம் அப்படிங்கிறதை பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தா பிணை கைதிகள் வந்து ஒப்படைக்கிறதை பற்றியான பேச்சுவார்த்தை மறுபடியும் எஜிப்டுடைய கைரோல போச்சு நேற்று. அதில் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, இன்னும் பத்து பிணை கைதிகளை நாங்கள் வெளியிடுறோம்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க காசா தரப்புல இருந்து. அதில் நாலு பேர் வந்து இறந்தவங்க, ஆறு பேர் வந்து உயிரோடு இருக்கிறவங்க. அந்த நாலு பேர்த்த வந்து இருபதாம் தேதியும் மிச்சம் இருக்கிற ஆறு பேர்த்த வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியும் இந்த மாசத்துல வந்து வெளியிடுறதாக வந்து இப்போ அவங்க முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கு பகரமாக வந்து இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பத்தொன்பது வயசுக்கும் கம்மியா இருக்கக்கூடிய சிறை கைதிகளை எல்லாம் நாங்கள் வெளியிடுறோம்னு இருக்காங்க. அதாவது காசால இருக்கக்கூடிய சிறுவர்களெல்லாம் எந்த ஒரு காரணமும் இல்லாம கூட்டிட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் பத்தொன்பது வயசுக்கு கீழே இருப்பாங்க. அதுலேயும் வந்து அவங்க ஆயுதம் ஏந்தினவங்களோ இல்லை போர் செய்தவங்களோ கிடையாது. எந்த ஒரு குற்றமும் செய்யாம காரணமே இல்லாம பத்தொன்பது வயசு கீழே இருக்கிறவங்களே கூட கூட்டிட்டு போய் ஜெயிலில் போட்டிருக்காங்க. அவங்க எத்தனை நபர்கள் இருந்திருந்தா அவங்கள வந்து ஒரு டீலிங்ல பேசியிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கணும். ஏன்னா வந்து இந்த பத்து பேர்த்த வெளியேறதுக்கு பத்தொன்பது வயசு கீழே இருக்கவங்க எல்லாம் நாங்கள் வெளியேறோம்னு சொல்றாங்கன்னா அவங்களே வந்து அதிகமான எண்ணிக்கையில இருப்பாங்க. அந்த மாதிரி சிறுவர்கள் கூட இஸ்ரேலுடைய சிறையில இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல்ல இருக்கவங்க குழந்தைகள் மேல கூட வந்து ஒரு இரக்கம் காட்டாம அவர்களே கூட கொண்டு போய் சிறையில அடைத்து வச்சிருக்காங்க. அதுலேயும் இன்னைக்கு வந்து ஐநாவுடைய அல்பானிஸ் அவர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. அவங்க தான் காசாவுக்காக ஆரம்பத்திலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அதுலேயும் வந்து காசால நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து எடுத்து ஒரு தொகுப்பாக கொடுத்து அங்கே வந்து இஸ்ரேல் செய்யறது ஜினோசைடு தான் சொல்லிட்டு சொன்னதே அல்பானிஸ் அவர்கள் தான். அந்த அல்பானிஸ் அவர்களே இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி நீங்க பத்தொன்பது வயசு கீழே இருக்கவங்கள கைது பண்ணுவீங்க, எந்த அடிப்படையில கைது பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு இஸ்ரேல் தரப்புல ஒரு பதிலுமே இல்லை. இவங்க இந்த குத்தத்தை பண்ணாங்க அந்த குத்தத்தை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்களால சொல்லக்கூட முடியல. ஏன்னா காரணமே இல்லாம இவங்க என்ன பண்றாங்கன்னா எண்ணிக்கை கிடைக்கணுங்கிறதுக்கோசரமே கொண்டு வந்து சிறையில கொண்டு வந்து போட்டு வச்சிடுறாங்க. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அங்க இருந்துட்டு இருக்காங்க. அவர்களை தான் இன்னி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியெல்லாம் வந்து வெளியிட போறாங்க. இது ஒரு டீலிங் போயிருக்கு. இதே சமயத்துல காசாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, காசா எங்களுக்குரியது, அதுல வந்து ட்ரம்ப் வந்து எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம அதை ஏதோ வந்து ரியல் எஸ்டேட் மாதிரி பிரிச்சுக்கலான்லாம் பேசிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. நாங்க காசாவில வந்து ஆட்சி செய்யாட்டினாலும் கூட காசால ஒரு தனி குழு தான் வந்து தனிச்சையாக வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு குழு தான் வந்து ஆட்சி செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஆட்சி செய்யக்கூடாது, அவங்களே வந்து யாரு தீவிரவாதிகள் அப்படின்ட்டாங்க. அதனால அவர்களை வெளியேத்துங்க, அவங்க ஆட்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வெளியேறலாம் மாட்டோம், ஆனா ஆட்சி செய்ய வேண்டாம்னு சொல்றீங்களா, சரி வேற வழி இல்லை, ஏன்னா வந்து எவ்வளோ தூரம் நாங்கள் ஆட்சி செய்வோம்னு சொன்னாலும் கூட இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா எஜிப்ட் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, நீங்க ஏதாவது ஒரு விதத்துலயாவது ஒத்துக்கோங்க, ஏன்னா அமெரிக்கா வந்து மொத்தமா எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, கடைசிக்கு நீங்க வந்து ஆட்சி வேற யாருக்காவது கொடுங்கன்னு சொல்றாங்க. அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தனிச்சையாக ஒரு குழு வந்து ஆட்சி செய்யட்டும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க, அப்படியே எங்களை வந்து காசாவில வந்து ஆட்சி செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் கூட காசாவை பாலஸ்தீனத்தோட, அதாவது வெஸ்ட் பேங்கோட இணைந்து ஆட்சி செய்யறதுக்கு முகமது அப்பாஸுடைய தரப்புலேயே நாங்கள் விடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்திருக்கு. ரெண்டு விஷயம் வந்திருக்கு. ஒன்று, தனிச்சையா இருக்கக்கூடிய ஒரு குழு ஆட்சி செய்யட்டும்னு சொல்றாங்க. தனிச்சையா இருக்கக்கூடிய குழு அப்படிங்கிறது எப்படி வரும்னா, ஏற்கனவே வந்து இவங்க ரொம்ப நாளாக வந்து மர்வான் பர்கோத்தி அவர்களை வந்து இஸ்ரேலுடைய சிறையிலிருந்து வந்து விடுவிச்சு தர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவர்கள்லாம் ரொம்ப மூத்த தலைவர்கள், அதனால வந்து அவங்க வெளியே வந்து அவங்க ஆட்சி செய்யட்டும்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய தம்பியா இருக்கக்கூடிய முஸ்தபான் பர்கூத்தி அவர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து என்ன பண்ணலாம்னா ஆட்சியில நிறுத்த வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு பக்கம் வந்து அவங்க தனிச்சையாக வரக்கூடிய குழுன்னு சொல்றது வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரியான தலைவர்களாக இருக்கலாம். அப்படி இல்லையா வேற வழியே இல்லை, முகமது அப்பாஸ்ட்டு தான் வந்து ஒப்படைக்கிறது. ரெண்டு விஷயம் இருந்துட்டு இருக்கு. முகமது அப்பாஸ்ட்டு ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது எதுக்காக வந்து சொல்றாங்கன்னா, தனியா வந்து காசா, தனியா வந்து வெஸ்ட் பேங்க்குன்னு இல்லாம இது ரெண்டும் சேர்ந்ததுதான் பாலஸ்தீனம்னு தெரியணுங்கிறதுக்காகவே நீங்க ரெண்டையும் சேர்த்து பாலஸ்தீனமாக வந்து நீங்க என்ன பண்ணலாம், ரூல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு ரெண்டு விஷயம் வந்து இப்ப பார்த்தா மாத்தி மாத்தி வந்து போயிட்டு இருக்கு. கடைசியா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து ஆட்சி செய்யக்கூடிய நிலைமையில இப்ப வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து விடாம இருக்கிறதுனால அவங்க அடுத்த முடிவுக்கு போயிட்டு இருக்காங்க. நாம ஆட்சி செய்யாம முகமது அப்பாஸ் கிட்டயோ இல்ல வந்து வேற ஒரு தலைவரை போட்டோ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆட்சியை வந்து அவங்க கையில ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் கூட வந்து எஜிப்ட் தான். ஏன்னா எஜிப்ட் வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்கால இருந்து, நீங்க வந்து இந்த சமயத்துல வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்னு இருந்தீங்கன்னா நாடே போயிருன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. இது ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இதே சமயத்துல இதெல்லாம் இல்லாம அந்த டென்ட்டுகள்லாம் அமைக்கிறதுக்கான ட்ரக்குகளையும் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் உள்ள விடுறோம், அதாவது நீங்க அந்த பத்து பிணை கைதிகளை வெளியிட்டா நாங்கள் உள்ள விடுறோம்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் தரப்புல இருந்து பொறுப்பேற்றிருக்கிறதாக சொல்லப்படுது. இதெல்லாம் ஏற்கனவே வந்து இருந்தது தான். ஆனா அதெல்லாம் வந்து விதிமீறல்ல அவங்க உள்ள விடாம இருந்தாங்க. இருந்தாலும் இப்ப மறுபடியும் வந்து இதுக்காக இப்ப தனியா பத்து பேர்த்த வெளியே விடுறதுக்காக நாங்க வந்து ட்ரக்குகளெல்லாம் உள்ள விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம இத்தனை நாள் போர் நிறுத்தப்பட்டுச்சு, இத்தனை நாள்ல மட்டுமே நூத்தி முப்பத்தாறு பேர் இறந்திருக்காங்க. ஏன்னா வான் தாக்குதல் அப்பப்ப வந்து அத்துமீறி செஞ்சுட்டு இருக்காங்க, துப்பாக்கி சூடெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க.
அதுல நூத்தி முப்பத்தி ஆறு பேர் இறந்திருக்காங்க. அது இல்லாம நிறைய பேர் வந்து படுகாயமடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, விதிமீறல்ல தான் நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க இஸ்ரேல்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காசாவை மீண்டும் புனரமைக்கிறது. யார் அந்த வேலையை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அதுக்கு இப்ப எஜிப்டும் கத்தாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபுல்லா புல்டோசர்லாம் கொண்டு வந்து ரஃபாவுடைய கேட்டுக்கு வெளியே லைனா நிறுத்தி வச்சிருக்காங்க. வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, எங்களை உள்ள விடுங்க, நாங்க போய் செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு இப்போது அமெரிக்காட்ட எஜிப்டும் கத்தாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எஜிப்டுடைய நடவடிக்கை தான் வந்து கொஞ்சம் புரியாம இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எஜிப்டுடைய தரப்புல இருந்து பார்க்கும்போது முதல்ல வந்து எஜிப்ட் வந்து ஒரு காலி இடத்துல எல்லாம் வந்து சினாய் மலை பகுதியில எல்லாம் வந்து டென்ட்டுகள் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் தகவல் வந்துச்சு. நாலு மாசத்துக்கு முன்னாடியே தகவல் வந்துச்சு, காசா மக்களை அவங்க என்ன பண்ணுவாங்க எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் எஜிப்ட் எந்த இடத்துலையுமே நேரடியாக நாங்கள் எடுத்துப்போம்னு சொல்லலை. நடுவுல வந்து ஜோர்டான் என்ன பண்ணாங்க, ஜோர்டானுடைய மன்னர் வந்து அமெரிக்காவுடைய ட்ரம்ப்பை போய் சந்திச்சு பேசினாருன்னு தெரியும். என்ன பேசினாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து கண்டிப்பா அமெரிக்காவுக்கு சாதகமா பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் கூட ஜோர்டான் வெளிப்படையாக என்ன அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா, ஏற்கனவே எங்க நாட்டுல முப்பத்தஞ்சு சதவீதம் அகதிகளாக தான் இருக்காங்க, இதுக்கு மேல நாங்க எப்படி அகதிகளை ஏத்துக்கிறது, ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஜோர்டான் வந்து வெளிப்படையாக அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனா மறைவுல என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா கடைசி வரையும் பார்த்தா இது வரையுமே வந்து எஜிப்ட் எந்த இடத்துலயுமே வந்து வெளிப்படையாக நாங்க வந்து காசா மக்களை ஏத்துக்கிறோம்னு சொல்லல. அதே மாதிரி வந்து இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு வந்து ட்ரம்ப் போய் சந்திச்சு பேசி நாங்க காசாவை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் நடுவுல போகாம இருக்கிறாங்க. இது இல்லாம காசா விஷயத்துல வந்து பார்க்கும்போது இப்ப வந்து எஜிப்ட் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு என்ன வேணும், அந்த காசாவை புனரமைக்கணும், அதுக்கு தானே நீங்க வந்து காசா மக்களை வெளியேற சொல்றீங்க, விடுங்க நாங்களே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப எஜிப்ட்ல ஒரு ஐந்து நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா அதை அப்படியே புனரமைக்கிறதுக்கான வேலைகள்ல வந்து ஈடுபடுறாங்க. அதுல கத்தாரும் கூட்டு சேர்ந்திருக்காங்க. அரபு நாடுகளும் நாங்க உதவி பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகளும் வந்து உதவி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய நாடுகள் வந்து என்ன ஆறாங்கன்னா இதுக்குள்ள வந்து சேர்றாங்க. இப்ப அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகள்லாம் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய மக்களை அங்கேயே வச்சுட்டு எப்படி காசாவை புனரமைக்கலாம் அப்படிங்கிறதை பத்தி யோசிக்கிறாங்க. அதுல இப்ப எஜிப்ட் வந்து முதல் கட்டமாக வந்து புல்டோசர்லாம் அமுச்சு விட்டு உள்ள போய் சுத்தம் பண்றதுக்கான வேலைகளை வந்து பார்க்க போறாங்க. இன்னும் உள்ள விடாம இருக்கிறாங்க. ஆனா ஆல்ரெடி உள்ள இருக்கிறவங்களே வந்து கட்டிட கழிவுகளை எல்லாம் ஒரு பக்கமா ஒதுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நிறுத்தப்பட்ட போர் அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டு இருக்கு, இல்லாம கிடையாது. கண்டிப்பா வந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தமும் வரும், மூன்றாம் கட்ட போர் நிறுத்தமும் வரும். அதனால இனி வந்து போர் நிறுத்தம் தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகள்ல தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
என்ன பிளான்னா, முதல்ல மூணு பகுதியாக பிரிச்சிடலாம் காசாவை. ஏதாவது ஒரு மூணு பகுதியை பிரித்து அந்த இடத்துல மட்டும் டென்ட்டுகள் அமைச்சு மக்களை அனுப்பி விட்டுறலாம். அனுப்பி விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ஏரியா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி அங்கே வந்து கட்டிடங்களை கட்டலாம். கட்டினதுக்கு பிறகு வந்து மக்களை எல்லாம் அங்கே குடியமர்த்தலாம்னு சொல்லிட்டு இப்போ திட்டம் போட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இதை தான் வந்து எஜிப்ட் வந்து அமெரிக்காட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு அமெரிக்காவை என்ன பண்ணியிருக்காங்க, எஜிப்டுடைய திட்டங்கள் எங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா அரபு லீக் மாநாட்டில் வந்து பேச போறாங்க. இந்த சமயத்துல இப்போ இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஜிப்ட்ல இருந்து தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா காசாவோடு சேர்ந்து அக்டோபர் ஏழு எங்க மேல தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து எஜிப்டும் உடந்ததா அப்படிங்கிறதையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது வந்து பார்க்கும்போது அது முக்கியமான இராணுவ அதிகாரியே இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு அந்த ஒரு டவுட்டும் இருக்கிற மாதிரி வந்து இப்ப சொல்றாங்க. எஜிப்டும் காசாவும் சேர்ந்து தான் வந்து இதை செய்றாங்க. அப்படி இல்லாட்டினா ஃபர்ஸ்ட் எஜிப்டை சொல்ல சொல்லுங்க, எப்படி காசாவில் இருக்கவங்களுக்கு ஆயுதங்கள்லாம் கிடைக்குதுன்ட்டு. ஏன்னா அவர்களுக்கு தெரியாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க தான் ஆயுதங்களெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரூட் வழியாக தான் இவங்களுக்கு ஆயுதங்கள் இதுவரையும் கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம இவங்க இஸ்ரேலில் வந்து தாக்குதலே செஞ்சிருக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது எஜிப்டும் காசாவும் இந்த விஷயத்துல கூட்டு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்தை இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து எழுப்பியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இதுக்கு வந்து எஜிப்ட் என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. இதெல்லாம் தான் வந்து முக்கியமான செய்திகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.